இந்த கதை ஒரு பெரிய காட்டில் நடந்தது. அந்த காட்டுல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நரி இருந்தது. அந்த நரி நல்ல புத்திசாலியானால் கொஞ்சம் வஞ்சகத்தனம் அதிகம். நரியோட கண்கள் எப்பவும் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடலாம்னு தான் சுற்றும். அந்த காட்டிலே ஒரு நீண்ட கழுத்து, நீண்ட அலகு கொண்ட அழகான கொக்கும் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் தினமும் ஆற்றங்கரைக்கு வருவாங்க. கொக்கு தன் பசிக்கான புழுக்கள், மீன்கள் பிடித்து சாப்பிட்டு நீராடி செல்லும். அப்படியே ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாகி விட்டாங்க. ஒரு நாள் நரி திடீர்னு சொன்னது,
கொக்காரே, கொக்காரே, நாளைக்கு என் வீட்டுக்கு வா. உனக்காக நான் சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன். ரொம்ப ருசியாக இருக்கும். நீ வரியா?
கொக்கு மகிழ்ச்சியோடு சரின்னு ஒத்துக்குச்சு. மறுநாள் கொக்கு ரொம்ப ஆர்வமா நரியின் வீட்டுக்கு வந்தது. நரி சூப்பர் ஒரு பெரிய தட்டில் ஊற்றி வைத்திருந்தது. அத பார்த்த கொக்கு, தட்டுல சூப் இருந்தா எப்படி குடிக்க முடியும்? ஆனா நரி மட்டும் லாப் லாப்னு குடிச்சிட்டு இருந்துச்சு. கொக்கு முயற்சி பண்ணுது முயற்சி பண்ணுது, ஆனா முடியல. கொக்கோட அந்த நீண்ட அலகு தட்டுல இருந்து சூப்ப குடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. கொக்குக்கு சூப்போட வாசனை மட்டும்தான் மூக்குக்குள்ள போச்சு. ஆனா சாப்பாடு மட்டும் வாய்க்கில்ல. நரி சிரிச்சுச்சு.
என்ன கொக்காரே, நான் சூப்ப குடிச்சு முடிக்கவே போறேன். ஆனா நீ அப்படியே வச்சிருக்க. ஏன், உனக்கு இந்த சூப் பிடிக்கலையா கொக்காரே?
என்று நரி நக்கலா சொல்லுச்சு. கொக்கு மனசுக்குள் கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் புன்னகையோடு சொன்னது,
பிடிக்கும். ஆனா இருந்தாலும் பரவால்ல. நாளைக்கு நீ என் வீட்டுக்கு வா, நானும் உனக்கு விருந்து வைக்கிறேன்.
என்று கொக்கு சொன்னது. மறுநாள் நரி நல்ல பசியோட பாய்ந்து கொக்குவின் வீட்டுக்கு ரொம்பவும் ஆர்வமா வந்தது. மேசை மீது ஒரு நீளமான கழுத்து கொண்ட ஜாடி, அதுக்குள்ள சூப். அந்த சூப்போட வாசனை ஆளையே தூக்கிடும் போல இருந்தது.
ஆஹா, என்ன ஒரு வாசனை! கொக்குனா கொக்குதான். வாசனையே இப்படி இருக்கே, அப்போ சாப்பிட்டா சொர்க்கமே தெரியும் போலயே. ம், இப்போ இந்த கொக்கு எங்க போச்சு? கொக்காரே, கொக்காரே, எங்க இருக்கீங்க? நான் வந்துட்டேன்.
கொக்கு தன் நீண்ட அலகை ஜாடிக்குள் நுழைத்து ஸ்லர்ப் ஸ்லர்ப்னு குடிச்சிட்டு இருந்தது.
என்ன நரியாரே, சூப்பு ரொம்ப அருமையா இருக்கு. உனக்காக நானே ஸ்பெஷலா செஞ்சேன். ம், சீக்கிரம் குடிங்கோ நரியாரே.
என்று கொக்கு சிரிச்சிட்டே சொன்னதும்,
நான் எங்க குடிக்க? நம்ம மூக்குதான் ஜாடிக்குள்ளேயே போக மாட்டேங்குதே.
அடடா, எவ்வளவு முயன்றாலும் அந்த குறுகிய வாய்க்கொண்ட ஜாடிக்குள்ள இருந்து சூப்பை எப்படிதான் குடிக்கிறதுனே தெரியலையே.
நரிக்கு பசியில வயிறிலிருந்து ஒரே கடா முடா சப்தம்தான். அப்போ நரி சொல்லுச்சு.
இது என்னடா ஜாடி விருந்து?
என்று நரி சலிப்போட சொன்னதும் கொக்கு சிரிச்சுச்சு. இப்ப புரியுதா நரியாரே? என்னாலையும் தட்டுல சூப்பு சாப்பிட முடியாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ எனக்கு தட்டுல தான் எனக்கு சூப்பு கொடுத்த. அதுபோல உன்னாலையும் ஜாடியில சூப்பு குடிக்க முடியாதுன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் உனக்கு நல்லா பாடம் புகட்டத்தான் இப்படி செஞ்ச. நேற்று நீ செய்தது போலத்தான் இன்று நானும் உனக்கு செஞ்சேன். பிறருக்கு செய்வதுதான் நமக்கும் திரும்பி வரும். இப்போ உனக்கு புரிஞ்சதா?
இந்த கதையின் பாடம் என்னன்னா, நாம் செய்யும் நல்லதும் நமக்கு திரும்ப வரும். பிறருக்கு துன்பம் செய்தால் அதுவும் திரும்ப நம்மை வந்தடையும்.